அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் அஸ்ட்ரோ காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாத பலன்கள். நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுவதும் எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத நல்ல ஒரு அமைப்புகள், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயம், எதிர்மறை சிந்தனை செயல்பாடுகள் அதீதமாக மேலோங்கி இருக்கக்கூடிய தன்மைகள் இருப்பதனால சற்று கவனமாக நிதானமாக செயல்படுங்கள். இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது எதிர்பாராத ஒரு விஷயத்துல நன்மைகள் எந்த அளவு உள்ளதோ அதே அளவு தீமைகளும் இருப்பதால் ஒவ்வொரு செயல்பாடுகளும் கவனமாக நிதானமாக செயல்படுத்தும் போது நிச்சயமாக சாதகமான ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்றதான். அதனோடு மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது சுப விரயங்கள் சார்ந்த விஷயத்துக்கு எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடக்கூடிய தன்மைகளும் சகோதர ரீதியாக இணக்கத்தையும் நல்ல உதவி பண்ணக்கூடிய தன்மையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு அப்படின்றது தான். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் சொத்து கொடுக்கலாமா வாங்கலாமான்னு இதுவரை இழுபறியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல சுமூகமாக சௌபாக்கியமாக அந்த முடிவுகள் உங்களுக்கு சாதகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளாக ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. தாய் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சிந்தனை செயல்பாடுகள் உங்களுக்கு எதிர்மறையை கொடுக்கறதுனால தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்து கொள்வது நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும். அதனோடு மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நிச்சயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்போடு ஏற்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. வேலை செய்யக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டங்கள் வேலை செய்கிற இடத்துல மற்றவங்க விஷயத்தை தலையிடாமல் இருந்தாலே போதுமான விஷயம். இல்லை அப்படின்னா வேலை ரீதியான விஷயத்துல மன உளைச்சல் வந்து போகக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக நிதானமாக இருங்கள். இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது கடன் ரீதியான விஷயங்கள் கழுத்து நெரிக்கிற மாதிரியான ஒரு தொந்தரவுகளை சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால பணம் சார்ந்த விஷயத்துல கவனமாக நிதானமாக செயல்படும் போது இதை தவிர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தாங்க. சுபக்கடன் சார்ந்த விஷயங்கள் கட்டாயம் வாங்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்துறதுனால உங்களுடைய நிலைக்கு ஏற்றாற் போன்ற ஒரு கடன்களை நீங்கள் அமைத்துக் கொள்வது மிகவும் நல்ல ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதான். கணவன் மனைவி இடையே பார்த்தீங்கன்னா இதுவரை விரிசல் இருந்துச்சு அப்படின்னா சரியாகி இணக்கத்தையும் நல்ல பரஸ்பர அன்பை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. காதல் பெருகக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உண்டு. காதல் செய்யக்கூடிய நபர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய அமைப்புகள் வலுவாக இருக்கு. இந்த மாதம் அற்புதமான மாதமாக இருக்கும் அப்படின்றதான். அதனோடு மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடு மறைவதோடு மட்டுமில்லாமல் ஒருவருக்கொருவர் உதவி செய்யும் தன்மைகளோடு நல்லபடியாக இருக்கக்கூடிய பரஸ்பரம் பெருகக்கூடிய தன்மையாக இருக்கும் அப்படின்றதான். கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ரீதியாக நல்ல அபரீதமான லாபத்தை சந்திக்கக்கூடிய தன்மைகள் அபரீதமாக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத தனலாபம் யோகம் எந்த அளவு இருக்குன்னு சொன்னோமோ அதே அளவு மைனஸ்ன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இரண்டாவது, தந்தை உறவுகள் ரீதியான விஷயத்துல சற்று அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அப்படிங்கிறத விட அலைச்சலை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அந்த அலைச்சல் உபயமாக அவங்களுக்கு தேவையான அலைச்சலாக இருக்கணும். தேவையில்லாத விஷயத்தை தலையிடாமல் இருப்பது நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும். தந்தை உறவுகளால் உங்களுக்கு சாதகத்தை மேன்மையும் கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றதான். அதனோடு கூட்டு தொழில், அதாவது சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இது எந்த மாதிரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொந்த தொழில் செய்யக்கூடிய இடத்துல கேட்ட இடத்துல பணம் சார்ந்த விஷயத்துல ஒரு தடையை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். தொழில் ரீதியான விரிவாக்கம் செய்யணும்னு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதம் தவிர்த்து கொள்வது நல்ல விஷயம். மேபி உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன் பின்பு நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் இணக்கத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் அப்படின்றது தான். பத்திர ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள், பேப்பர் சார்ந்த விஷயங்கள், அதன் ரீதியான ஒரு இழுபறியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் முடிவுக்கு வரக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உண்டு. மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயத்துல காப்பாற்றுறதெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடிய அமைப்பு ரீதியாக சற்று பதட்டத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம்தான். நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த மனக்கசப்புகள் விலகி சாதகத்தையும் மேன்மையும் அவர்கள் மூலியமாக உங்களுக்கு ஆதாயத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேது பகவான் அமர்ந்துள்ளதால் சேவிங் சார்ந்த விஷயங்கள் கரைவதோடு பார்த்தீங்க அப்படின்னா சுப விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறதுனால சாதகமான செலவுகளை செய்து கொள்வது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். கூட்டம் சங்கம் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருந்த தடைகள் விலகி சாதகத்தை இணக்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்குதுங்க. சற்று அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் ஆதாயமான அலைச்சலாகவும் நல்ல ஒரு அமைப்புகள் இது கொடுக்கக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உண்டு அப்படின்றது தான். அது மட்டும் இல்லாமல் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கறதோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது நிச்சயம் மக்களுடைய சப்போர்ட் கிடைக்கக்கூடிய தன்மையும் லாபகரமான ஒரு மாதமாக அமைத்து கொடுக்கக்கூடிய அளவில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பாராத பண வரவுகளும் யோகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய மாதமாக அமைத்து கொடுக்கும் அப்படின்றது தாங்க. இந்த காலகட்டங்கள் க திருமணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காதல் திருமணம், அதாவது காதல் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் சாதகத்தையும், அதே மாதிரி உங்களுக்கு இந்த குரு பார்வை இருக்கிறதுனால உங்கள் ராசி மீது குரு பார்வை இருக்கிறதுனால குழந்தை பாக்கிய ரீதியான செயல்பாடுகள் செய்வது அப்படிங்கிறது இந்த ம இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருந்து அந்த குரு பார்வை செய்யும் போது அந்த குழந்தை பாக்கிய ரீதியான செயல்பாடுகள் மருத்துவம் எடுத்துக்கொள்ளும் போது இந்த மாதம் உங்களுக்கு சாதகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக மாற்றி கொடுக்கும் அப்படின்றதாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.